சார், ரொம்ப நேரமா நான் பேசுறதே எனக்கு கேட்கல சார், அதனால ஹை டெசிபல்லே பேசிட்டு இருக்கேன்.
எனக்கு நீங்க என்ன கேட்குறீங்கன்னு சரியா புரியல.
வட சென்னை 2வா சார்? வட சென்னை 2வா? வட சென்னை 2ன்னு கேக்குறாங்க சார்.
வடசென்னை 2 அடுத்த வருஷம் படப்பிடிப்பு ஆரம்பிக்கும். அதுக்கு அடுத்த வருஷம் ரிலீஸ் ஆகும். எண்ணம் போல் வாழ்க்கை. உங்களுடைய எல்லாருடைய எண்ணமும் அவங்கவுங்க குடும்பம் மீதும் அவங்கவுங்க குழந்தைகள் மீதும் இருக்கணும். நல்லபடியா பார்த்துக்கோங்க, குடும்பத்தை முதல்ல நல்லபடியா பார்த்துக்கோங்க. அக்டோபர் 1ஆம் தேதி திரையில சந்திப்போம்.
சார், மதுரை மக்களுக்காக நான் வந்து பேசாம இருந்தா அது ரொம்ப தவறாயிடும். நீங்க சென்னையில பாடினீங்க, கோயம்புத்தூர்ல பாடினீங்க, அப்ப மதுரையில கேளுங்கப்பா, உனக்காக தானே பேசிட்டு இருக்கேன். Please sir.
கண்டிப்பா இந்த படத்துல ஒரு அழகான பாட்டு இருக்கு. ராஜமுருகன் ஜோக்கர் என்ற படம் எடுத்தார் இல்லையா, ராஜமுருகன்கிற டைரக்டர், அவர் லிரிக்ஸ் எழுதினார் இந்த பாட்டுக்கு. நான் அந்த பாட்டு பாடுறேன் உங்களுக்கு. இது இருக்கா? மைனஸ் ட்ராக் இருக்கா?
இருக்கு சார், இருக்கு சார்.
ப்ளே பண்ணு.
யா.
எத்தனை சாமி வந்ததையா, இது எந்தெந்த சாமி தந்ததையா, எத்தனை பாட்ட சொன்னதையா, அத சுத்துற பூமி கண்டதையா, அடிச்சு வீசும் காத்துலையும் அந்த தகப்பனாச சுத்துதையா, வெடிச்சு பூக்கும் விதையிலும் ஒரு வம்சத்து கதையே உள்ளதையா, 100 தலைமுறை சேர்ந்து செதுக்குன ஈர நிலம் இது பாறையா. வாழும் வரையிலும் நீயும் விதைக்கிற கடமை இருக்கு கேளையா. கோடி விளக்கா ஏந்தி கிடந்த வீடும் இருண்டது ஏனையா. மாட விளக்கா நீயும் வரத்தான் வீடும் ஏங்கி நிக்குதையா. எத்தனை சாமி வந்ததையா, இது எந்தெந்த சாமி தந்ததையா. எத்தனை வாட்ட சொன்னதையா, அத சுத்துற பூமி கண்டதையா. தன்னானே தன்னன்னானா தன்னன்னானே தன்னானா தன்னன்னானே தன்னானானா தன்னன்னானே தன்னானா தன்னன்னானே தன்னானா தன்னன்னானே தன்னானா தன்னன்னானே தன்னானாதன தன்னன்னானே தன்னானா. கலங்கிறாதே நெஞ்சுக்குள் நீயும், கலங்கிறாதே நெஞ்சுக்குள் நீயும், பழிக்கும் ஊரு என்ன செய்யும். கலங்கம் சேரும் நிலவில் தானே இருளும் இங்கே விலகிறோம். இதுவும் கூட கடந்திரும். மலையில் ஆறு பள்ளத்தில் கூட அருவியாகி பூமி காத்து ஆகாசம் போல வாழுவோம் பாசம். பாதமாறும் காலெல்லாம் ஊர சேர சந்தோஷம். 100 தலைமுறை சேர்ந்து செதுக்குன ஈர நிலம் இது பாறையா. வாழும் வரையிலும் நீயும் விதைக்கிற கடமை இருக்கு கேளையா. கோடி விளக்காயேந்தி கிடந்த வீடும் இருண்டது ஏனையா. மாட விளக்கா நீயும் வரத்தான் வீடும் ஏங்கி நிக்குதையா. எத்தனை சாமி வந்ததையா, இது எந்தெந்த சாமி தந்ததையா. எத்தனை வாட்ட சொன்னதையா, அத சுத்துற பூமி கண்டதையா. அடிச்சு வீசும் காத்துலையும் அந்த தகப்பனாச சுத்துதையா. வெடிச்சு பூக்கும் விதையிலும் ஒரு வம்சத்து கதையே உள்ளதையா.
Oh my God.
இந்த இடத்துல இந்த பாட்டோட லிரிக்ஸ் வந்து இந்த படத்தோட மொத்த ஜீவனும் இந்த பாட்டோட வரிகளில் இருக்கு. அதை எழுதி கொடுத்த ராஜமுருகன் சாருக்கு என்னோட நன்றியை சொல்லிக்கிறேன். என்னை நம்பி நடிக்க வந்த என்னுடைய எல்லா கலைஞர்களுக்கும் நான் நன்றி சொல்லிக்கிறேன். டெக்னீஷியன்ஸ்க்கும் என்னோட நன்றியை சொல்லிக்கிறேன். எங்களுக்குள்ள நாங்கள் எல்லாரும் சேர்ந்து உங்களுக்கு படம் எடுக்கிறோம், எங்களுக்குள்ள நன்றி சொல்லிக்க தேவையில்லைன்னு நினைக்கிறேன். இருந்தாலுமே என் மேல இருந்த நம்பிக்கையில மட்டுமே அவங்க எல்லாருமே வந்தாங்க. எல்லாருக்கும் நன்றி. இங்க இருக்கிறவங்கள குறிப்பிட்டு சொல்றேன், எஃபர்ட் எடுத்து இங்க வந்திருக்காங்கிறனால இங்க இருக்கிறவங்கள மட்டும் குறிப்பிட்டு நான் பேச விரும்புறேன். அருண் விஜய் சார், நீங்க சொன்ன மாதிரி நீங்க கதை கூட சரியா கேட்கல, உடனே டக்குன்னு ஓகே சொல்லி என்னை நம்பி நீங்க வந்துட்டீங்க. அவருடைய படம் இப்போ ரெட்டத்தலைன்னு ஒரு படம் நடிச்சிட்டு இருக்காரு. கூடிய சீக்கிரம் ரிலீஸ் ஆக போகுது. நான் ஒரு 30-35 நிமிஷம் அந்த படம் பார்த்தேன். எக்ஸ்ட்ராடினரி த்ரில்லராக இருக்கு அந்த படம், ரொம்ப நல்லா வந்திருக்கு. வாழ்த்துக்கள் பிரதர், கண்டிப்பாக அந்த படம் பெரிய வெற்றியடைய என்னுடைய வாழ்த்துக்கள். உங்களுடைய டெடிகேஷனுக்கும் உங்களுடைய சப்போர்ட்டுக்கும் ரொம்ப நன்றி. பார்த்திபன் சார், மீண்டும் மீண்டும் ரொம்ப நன்றி. நீங்கள் தான் அதை இன்னுமே எங்கே போனாலும் சின்ன கதாபாத்திரம் சின்ன கதாபாத்திரம் சொல்கிறீங்களே தவிர, நீங்களே படம் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் அது சின்ன கதாபாத்திரம் இல்லை. மக்கள் சொல்லுவாங்க, அப்போ உங்களுக்கு தெரியும். இளவரசு சார், நம்ம திருவிளையாடல சேர்ந்து நடித்தோம். என் மனசுக்கு பிடிச்ச முத்துகிருஷ்ணா நீங்க அந்த படத்துல நடிச்சிருந்தீங்க. கண்டிப்பா நீங்க மறந்துருக்க மாட்டீங்க. உங்களோட ஒர்க் பண்ணது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி சார். என்னுடைய சொந்த ஊரை சேர்ந்த ஒருத்தர் கூட சேர்ந்து வேலை செஞ்ச ஒரு சந்தோஷம் இருந்தது. உங்க கூட பழகின நாட்கள் ரொம்ப அழகா இருந்தது. பேசின நாட்களை விட நான் உங்ககிட்ட நிறைய உங்க கேரக்டர் நல்லா இருக்க இருக்க நான் இன்னும் எழுதிக்கிட்டே இருந்தேன், இன்னும் பெட்டர் ஆகிட்டே போச்சு. அதனால இன்னும் நிறைய நாட்கள் நான் உங்ககிட்ட கேட்டேன். நீங்க எந்த விதமான ஒரு செகண்ட் கூட யோசிக்கல, தம்பி தம்பி வந்துடுறேன் தம்பி வந்துடுறேன் தம்பின்னு வந்து எனக்கு கோஆப்ரேட் பண்ணி பண்ணி கொடுத்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. என்னுடைய தயாரிப்பாளர் ஆகாஷ் பாஸ்கரன் அவர்களுக்கு என்னுடைய நன்றியை சொல்லிக்க விரும்புகிறேன். என்னுடைய ரசிகர்கள்லாம் என்னுடைய படத்தை எப்படி ப்ரொமோட் பண்ணணும்னு இவ்வளோ நாள் ஆசைப்பட்டாங்களோ அவர் அதை பண்ணி கொடுத்துருக்காரு. உங்களுக்கு நீங்க எல்லாம் சந்தோஷப்படுற அளவுக்கு இந்த படத்தை அவர் ப்ரொமோட் பண்ணி கொடுத்துருக்காரு. அதுக்காக உங்க சார்பா ஆகாஷ் பாஸ்கருக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். என் சார்பாகவும் நன்றியை சொல்லிக்கிறேன். இந்த படத்தை வெளியிடுற இன்பன் உதயநிதி, அவர் எனக்கு குழந்தையிலிருந்து தெரியும். இன்னைக்கு அவருடைய பேரே வருது இன்பன் உதயநிதி வழங்கும்னு பார்க்கும்போது ரொம்ப மனசு சந்தோஷமா இருக்கு. அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். மதுரை மக்களுக்கும் மதுரை ரசிகர்களுக்கும் என் ரசிகர்களுக்கும் மீண்டும் மீண்டும் கோடான கோடி நன்றிகளை சொல்லிக்கிறேன்.
சார் உருகிட்டோம் சார், எல்லாரும் உருகிட்டோம் சார். அப்பா, it was so divine. ரொம்ப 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 அழகா இருந்தது. எங்களுக்கு இந்த எக்ஸ்பீரியன்ஸை கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. ஒரு சில கொஸ்டின்ஸ்லாம் இருக்கு சார் உங்ககிட்ட. அதாவது இங்க இருக்க ஒவ்வொரு பசங்களுமே அவங்கள வந்து ஸ்க்ரீன்ல பாக்குற மாதிரி தான் நினைச்சுப்பாங்க நீங்க ஒரு ஒரு கதாபாத்திரம் பண்ணும்போது. ஏன்னா அவ்வளோ ரிலேட்டபிளா இருக்கும். அவங்களுக்குள்ள ஒரு விஷயம் வரும், நம்மளும் இந்த மாதிரி தட்டி தூக்கி பெரிய ஆளா வந்துரும் அப்படிங்கிற ஒரு இன்ஸ்பிரேஷனாக ஆன் ஸ்க்ரீன்லையும் நீங்க வந்து வாழ்ந்துட்டு இருக்கீங்க. ஸோ உங்களோட டைலாக்ஸும் அதே மாதிரி ரொம்ப ரிலேட்டபிளா இருக்கும் சார். ஒரு சில டைலாக்லாம் சொல்றேன் சரியா, அவங்க எல்லாருக்குமே தெரியும், எங்க எல்லாருக்குமே வந்து ரிலேட்டபிளான ஒரு டைலாக். அந்த டைலாக் உங்க லைஃப்ல எந்த சுச்சுவேஷன்ல எந்த மொமெண்ட்ல கனெக்ட் ஆகுது அப்படிங்கிறது எங்களுக்கு சொல்லுங்க. பாட்டு நம்ம கேட்டா பாடுவாரு, பட்டு பட்டுன்னு பதில் சொல்லுவாரு. அதுதான் நம்ம டி சார். கண்டிப்பா இது வந்துடும் நம்மளுக்கு வேற மாதிரி. ஃபர்ஸ்ட் டைலாக் கேட்டுடலாமா? ப்ளே பண்ணிடலாம் சார், உங்க வாய்ஸ்ல அது மாதிரி கேட்டோம்.
நாங்கெல்லாம் சுனாமிலே ஸ்விம்மிங்க போடுறோங்க.
சுனாமிலே ஸ்விம்மிங்ல போடுற இது எந்த டைம்ல உங்களுக்கு செட் ஆச்சு?
ஐயா, என் வாழ்க்கையே அதுதான், சுனாமிலேயே ஸ்விம்மிங்க போட்டுக்கிட்டே தான் இருக்கேன். 16 வயசுல கேமரா முன்னாடி வந்து நிற்கும் போது இதெல்லாம் ஒரு மூஞ்சியான்னு கேட்டப்போ நான் போட ஆரம்பிச்ச ஸ்விம்மிங் தான். இன்னும் ஸ்விம்மிங்கை போட்டுக்கிட்டு தான் இருக்கேன். ஏன் சார்பா அவங்க சொல்லுவாங்க, சொல்லுங்கப்பா.
Oh my God. Okay, thank you. அடுத்த டயலாக் போயிடலாமா? எல்லாம் மனப்பாடமா நமக்கு தெரியும். டிஜே அடுத்தது பிளாக் ப்ளே பண்ணு.
சேட்டை பிடிச்ச பையன் சார். சும்மா ஜாலிக்காகலாம் இம்சை பண்ணுவான் சார்.
சேட்டை புடிச்ச பையன் சார், சும்மா ஜாலிகளா இம்சை பண்ணுவான்.
மாறி ஆக்சுவலா கொஞ்சம் சேட்டை பிடிச்ச பையன்தான் நான்
பாத்தீங்களா
சின்ன வயசுல. ஆனால் என்னுடைய அண்ணா தான் இன்னும் ரொம்ப சேட்டை பிடிச்ச பையன். ஆமாம்
சார்? அவர் ஒரு அமைதியான ஒருத்தர். அவர் வந்து நிறைய நிறைய
ஆமாம், அவர் ஆக்சுவலாக ஒரு இன்ட்ரோவர்ட் அவர்.
ஆமா
ஸோ ஃபோட்டோவில் நிற்க கூட ரொம்ப கூச்சப்படுவார் செல்வராகவன் சார். அவர் ஆனால் வீட்டுக்குள்ளே பயங்கர சேட்டை பிடிச்ச பையன்தான். அவரோட நான் 8 வயசு சின்ன பையன். அவர் என்ன பொறுமை இருக்கா உங்களுக்கு கேட்க? அவர் என்னோட ஒரு 8 வயசு, சாரி, அவரோட என்னோட 8 வயசு பெரியவர். அதனால அவர் ரொம்ப பெருசாக இருப்பார், ரொம்ப சின்னதாக இருப்பேன். எங்களுக்குள்ள என்டர்டெயின்மெண்ட் நாங்கள் 2 பேர் தான். கிரிக்கெட் விளையாட கூப்பிட்டுக்குவார். கூப்பிட்டுக்கிட்டு எப்படியாவது டாஸை போங்க இங்க அடித்து அவர் ஃபஸ்ட்டு பேட்டிங் போயிடுவார். பெரியவர், என்னால் அவ்வளோ ஈஸியாக அவர் அவுட் ஆக்க முடியாது. நான் ஒரு 3 மணி நேரம் 3.5 மணி நேரம் பால் போடுவேன். கஷ்டப்பட்டு அவுட் ஆனோன்னா பேட்டை போட்டு ஓடிடுவார். எனக்கு திருப்பி போட மாட்டார். நான் விளையாட பாதி நேரம் நான் விளையாடினதே கிடையாது, போலிங் தான் போடுவேன். அதே மாதிரி நாலனா அப்போல்லாம் 10 காசு, 5 காசு, 25 காசு, 20 காசெல்லாம் இருந்தது. அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து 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 ஏதாவது வாங்கி சாப்பிட்றதுக்கு தான். திருப்பி அதே தான் நமக்கு, அது ஒன்று தான் ட்ரீம் சின்ன வயசில். அப்படியே வாங்கி சேர்த்து வைப்பேன். மொத்தமாக அது ஒரு 4 ரூபா 5 ரூபா வாங்கும்போது அவர் வந்து திருடிட்டு போயிடுவார் அதை மொத்தமாக.
இந்த மாதிரி அதிகமான சேட்டை பிடிச்ச பையன் வந்து அவர் தான்.
ஆஹா, அப்படி ஒரு அமைதியான ஒரு ஜீவனுக்குள்ள இவ்வளவு விஷயங்கள் இருந்திருக்குல்ல. ஆமா, அதுவும் ரொம்ப குட்டியா இருக்கும் போது பண்ணுவாங்க சார் அவங்கெல்லாம் பயங்கரமா. ஓகே, அடுத்தது.
இந்த அண்ணனுங்களுக்கு தம்பியை டார்ச்சர் பண்றதுல என்னதான் சந்தோஷமோ.
கரெக்ட். அடுத்தது டிஜே.
ஜெயிக்கிறோமோ இல்லையோ, முதல்ல சண்டை செய்யணும்.
ஜெயிக்கிறோமோ இல்லையோ முதல்ல சண்டை செஞ்சிடணும்.
கரெக்ட் தான், ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ முதல்ல சண்டை செய்யணும். ஆனா சண்டையை அங்க செய்யாதீங்க, சண்டையை படிப்புல செய்யுங்க, உழைப்புல செய்யுங்க. அங்க செய்யுங்க. சண்டை நமக்குள்ள இருக்கணும், உள்ள இருக்கணும். இன்னைக்கு இருக்கிறத விட நாளைக்கு இருக்கிற இடம் பெட்டரா இருக்கணும். அதுக்கு தான் சண்டை செய்யணும். படத்துல அந்த டைலாக் மாசா இருக்கலாம், நிஜத்துல சண்டை அங்க செய்யாதீங்க.
சார் அப்பா, இந்த கடைசிக்கு டைலாக் இன்னும் பயங்கரமா வரும், நிஜமா போட்டிருப்பாரு.
நம்ம கிட்ட காடு இருந்தா எடுத்துக்கிடுவானுவ, ரூபா இருந்தா புடிங்கிடுவானுவ. ஆனா படிப்பை மட்டும் நம்ம கிட்ட இருந்து எடுத்துக்கிடவே முடியாது சிதம்பரம். நீ அவனோட எதிர்த்து ஜெயிக்கணும்னு நினைச்சீன்னா படி, நல்லா படிச்சு ஒரு அதிகாரத்துல போய் உக்காரு. ஆனா அதிகாரத்துக்கு வந்த அப்புறம் அவனுங்க நமக்கு பண்றத நீ எவனுக்கும் பண்ணாம இரு.
படிப்பு முக்கியம் சிதம்பரம்.
இதுக்கு எந்த எக்ஸ்பிளனேஷனும் தேவையே இல்லைன்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் கேட்ட வசனங்களே இதுதான் சிறப்பான வசனம்.
Definitely, definitely. So இதனால தான் சார் இவ்வளோ பேருக்கு நீங்கள் வந்து இவ்வளோ பெரிய இன்ஸ்பிரேஷன். ஏன்னா வந்து கூட இருந்து ஒரு அண்ணனா நீங்கள் வந்து வீட்டில் என்ன சொல்லுவீங்களோ அதை தான் நீங்கள் ஸ்டேஜ்லேயும் ஒவ்வொரு தம்பிக்கும் சொல்லிட்டு இருக்கீங்க. Thank you so much.
உங்களுக்கு தெரியும், நான் வார வாரம் எல்லாரையும் சந்திச்சுட்டு தான் இருக்கேன். இங்க இருக்கிற ஒருத்தர் ஒருத்தரையும் நான் சந்திப்பேன், தனித்தனியா சந்திப்பேன், ஒருத்தர் ஒருத்தரையும் சந்திப்பேன். தெரியும்ல, ஏற்கனவே நான் பார்த்துட்டு தான் இருக்கேன், எல்லாரையும் பார்த்துட்டு தான் இருக்கேன். சீக்கிரமா உங்களையும் சந்திக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி. அக்டோபர் 1ஆம் தேதி இட்லி கடை சந்திக்கலாம்.
Thank you sir, thank you. நான் ஒரு கேள்வி கேட்கலாமா? ரெண்டே ரெண்டு கேள்வி ரொம்ப முக்கியமாக ஆசையாக இருக்கு, கேட்கலாமா இல்லாட்டி ஒரு ஓகே. ஸோ நிறையா பண்ணுறீங்க சார், எழுதுறீங்க, பாடுறீங்க, நடிக்கிறீங்க, டைரக்ஷன் எல்லாம். எப்போ சார் ரிலாக்ஸேஷன்? எப்போ சார் ரெஸ்ட் எடுப்பீங்க? எப்போ சார் ஜாலியாக இருப்பீங்க? டைம் டேபிள் ஏதாவது இடம் இருக்கா இல்லையா?
இப்போ நான் ஜாலியா தான் இருக்கேன்.
<laughs>
இதான் ரிலாக்ஸேஷன், இதுதான் ஜாலி, இதுதான் ஜாலி. என் பசங்களோட என் டைம் ஸ்பெண்ட் பண்றது தான் என்னோட ரிலாக்ஸேஷன். அவங்களோட விளையாடுவேன், ஏதாவது பண்ணிட்டு இருப்பேன், அவ்வளோதான்.
கடைசி சார் உங்களை விட்டுறேன். உங்க ரசிகர்களுக்கு உங்களை அவ்வளோ பிடிக்கும், ரொம்ப பிடிக்கும். ஒவ்வொருத்தரும் வந்து உயிரை கொடுக்குறாங்க. உங்க ரசிகர்கள் கிட்ட உங்களுக்கு பிடிச்ச விஷயம் என்ன அப்படிங்கிறது மட்டும் எங்களுக்கு சொல்லுங்க சார்.
என் ரசிகர்கள்கிட்ட எனக்கு ரொம்ப பிடிச்சது நிறைய இருக்கு. அதில் முக்கியமானது என்னைக்கும் மாறாத நிரந்தரம்,
Constant, constant.
யார்கிட்டயும் வம்புக்கு போகாத குணம். ஆனா இவங்களை பார்த்தாலே தெரியும் இவங்க கிட்ட வம்பு பண்ணவும் கூடாது. என்ன நான் திரும்பி திரும்பி சொன்னதுதான், எவ்வளோ நன்றி சொன்னாலும் பத்தாது. சாதாரணமாக அங்கே அவங்கள நடுவில் இருந்த ஒருத்தனை இங்கே வச்சு உங்கள் நண்பனா, உங்களுக்கு பிடிச்ச நடிகனா, உங்கள் குடும்பத்தில் ஒருத்தனா வச்சு என்ன அழகு பார்க்குறீங்க. அந்த மாறாத அன்பு ரொம்ப பிடிக்கும்.
Constant love always, sir. Thank you, sir.
இந்த நேரத்தில் இங்கே வந்திருந்து இந்த காவல்துறையினருக்கும் காவல்துறையினர் அனைவருக்கும் என்னுடைய நன்றி.
Thank you.
இங்கே இருக்கிற பவுன்சர்ஸ் எல்லாருக்கும் என்னுடைய நன்றி. இந்த ஆதரவு கொடுத்த எல்லாருக்கும் என்னுடைய நன்றி.